Hello friends, welcome to J S JEGA world. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, சுவையான ஹெல்த்தியான கோதுமை ரவா எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பொதுவாகவே ரவைன்னு சொன்னாலே எல்லோரும் எட்டடி தூரமாக ஓடுவாங்க. ஸோ ஆனால் இந்த ரவை வந்து பார்த்திங்கன்னா இப்படி செய்து கொடுக்கும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் வந்து ஹீட் ஆனதும் தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து காயட்டும். எண்ணெய் காஞ்சதும் தாளிப்புக்கு தேவையான அளவு கடுகு போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயில் வந்து நல்லா வந்து பொரியட்டும். கடுகு வந்து வெடிக்கணும். அந்த கடலைப்பருப்போட கலர் வந்து சேஞ்ச் ஆகி வரணும். ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். அது வந்து நல்லா வந்து பொரியட்டும். அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை நம்ம போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் எண்ணெயில் நல்லா பொரியணும். அது கூடவே இஞ்சி, பச்சை மிளகாய், நம்ம நறுக்கி வச்சுருக்கிற பல்லாரி எல்லாத்தையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி போடும்போது அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாமே போட்டு அதை வந்து நல்லா வந்து நம்ம வதக்கிக்கலாம். அந்த பச்சை வாசனை, இஞ்சி, பச்சை மிளகாய், பல்லாரியோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நாம் வந்து வதக்கிக்கலாம். ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணணும்னு கிடையாது. நம்ம வந்து ஓரளவு அதை வந்து நல்லா வந்து வசக்குனா போதும். அந்த உள்ளி வந்து வதங்கி அது கண்ணாடி பதத்துக்கு வரும் இல்லையா, அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நாம் வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து நான் வந்து ஒரு கப்பு ரவை தான் எடுத்துருக்கிறேன். ஒரு கப்பு ரவைக்கு வந்து நாம் வந்து எந்த கப்பில் எடுக்கிறோமோ அந்த கப்புக்கு வந்து ரெண்டு கப் அளவு தண்ணி வைக்கும்போது நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி தண்ணிக்கு பதிலாக தேங்காய் தேங்காய் பூ நம்ம போடுவோம் இல்லையா, அந்த தேங்காய் வந்து நம்ம அரைச்சி விடும்போது அதோட பால் எல்லாமே சேர்ந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நமக்கு தேவையான அளவு தேங்காய் எடுத்து அதை வந்து நீங்கள் வந்து அரைச்சிக்கோங்க. அரைச்சி அதே அப்படியே அதே பேஸ்ட்டை விட்டு நம்மளோட கன்சிஸ்டன்சிக்கு ஏற்றவாறு தண்ணியும் ஆட் பண்ணி உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு வந்து நம்ம கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் நம்ம ரவை போடும்போது நம்மளுக்கு வந்து உப்பு வந்து சரியாக இருக்கும். இதை வந்து நல்லா கலரி கொடுத்த அப்புறமா அது வந்து லைட்டாக கொதி வரட்டும். அந்த சைடில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பபிள்ஸ் மாதிரி வரணும். இந்த பார்த்திங்களா நல்லா கொதி வருது. இந்த டயத்தில் வந்து நாம் எடுத்து வச்சுருக்கிற கோதுமை ரவாவை வந்து நம்ம இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வந்து நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு அது வந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இந்த டைமில் வந்து நாம் வந்து மூடி போட்டு அதை வந்து குக் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை வந்து பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும். ஸோ அப்பப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து நல்லா வந்துடுச்சு. கொஞ்சம் ஒரு வாட்டரியான இது மாதிரி இருக்குது. ஸோ அது வந்து தண்ணி எல்லாமே வற்றணும். அதுக்காக மறுபடியும் நாம் வந்து மூடி போட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். அப்புறமா நம்ம வந்து சூடு ஆறினப்புறமா நம்ம வந்து சர்வ் பண்ண வேண்டியதான். நல்ல ஒரு டேஸ்டியாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.